அக்னி பகவான் முக்கியமானது சிவன், அதாவது பைரவர், கால பைரவர், காளி, முருகன். சரிங்களா? சூரிய பகவான் போடுங்க. ஓம் ஆனந்த பகவா, ஆனந்த ஜுவாலா அக்னி பகவா. எந்தில் எழுதுறாரு அவரு?
ஆனந்த ஜுவாலா,
ஆனந்த ஜுவாலா அக்னி பகவா சரவணாவா.
அக்னி
பகவா சரவணாவா. ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க, ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க.
ஏன் மந்திரம் கரெக்டாக போகிறான்னு சொல்கிறாங்க. ஓம் ஆனந்த ஜுவாலா அக்னி பகவா சரவணாவா.
சரவணா ஜுவாலா எடுப்பாட்டீங்க.
ஜீவா
ஆமாம்,
இது காட்டு. ஜுவாலா
ஜுவாலா பெரிய வா போடணும், பெரிய லா போடணும். பெரிய வா பெரிய லா, துணைக்கால் போடணும். இந்த லா இல்லை,
ஜுவாலா
இந்த லா தான், ஆனால் தொலைக்கால் போடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட், பிரச்சனை தெளிவாக கேட்டுக்கங்க. நீங்கள் வந்து அக்னியை கூப்பிடுவதாக இருந்தால் இப்படி பண்ணியே தீரணும். இரண்டாவது, ஜலதீட்சை அது கொடுப்பதாக இருந்தால் நான் உங்களுக்கு புனிதமான ஆறு ஒன்று கங்கை ஆறாக இருக்கும், காசியில் கொடுப்பேன். புரியுதுங்களா? பொங்கல் முடிஞ்ச உடனே எல்லாரும் போகிற மாதிரி இருக்கும். ஞாபகம் வச்சுங்க, கன்ஃபார்ம் ஆகிட்டுன்னு போயிடணும். அரை நிர்வாணமாக, அதாவது மேலாடை மட்டும் இல்லாமல் ஆண்கள் மட்டும் இந்த அளவுக்கு தண்ணி நிற்கணும். சரிங்களா? நில்லுங்க. நீங்கள் இங்கேருந்து ஒரு இங்கே தண்ணி நிப்பாட்டிடுவேன். சரிங்களா? நிப்பாட்டி பிறகு இந்த இடத்துல எதிரில் கை விடுவீங்க. இதுக்கு மேலே வெத்தலை பாக்கு, பூ, பழ, தேங்காய் இதில் வைப்பேன். மஞ்சா, குங்குமம், எலுமிச்சை, நவதானியம், அரிசி கிரிசி மொத்தமாக இதில் வச்சுருவேன், வாழையால் வச்சு. சரிங்களா? மந்திரத்தை சொல்லுவேன். மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணி விட்டுறணும். நீங்கள் அப்படியே விடணும், அப்படியே விட்டுறணும். சரிங்களா?
இவர்கிட்ட இருந்து எந்த ஒரு கெட்ட சக்தியாலும் சரி, அதாவது சுத்திகரிப்பது, தீட்சை பண்ணுவது, விலகும், இவர்கிட்ட விலகும். பின்னாடி திரும்புங்க. நான் இங்கிருந்து ஒரு 5 அடி அல்லது ஒரு 3 அடி நான் தள்ளி இருந்து நான் எதிரில் எந்த பொருள் வச்சனோ அதே பொருள் நான் வச்சுருப்பேன் கையில். ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இவர்கிட்ட இருந்து கெடுதல் விலகணும். நான் குருநாதர், நான் என்கிட்ட இருந்து அவரை போய் சேரணும். அதனால் நான் இந்த இடத்துல வச்சு பின்னாடி நான் இருப்பேன், சரிங்களா? என்னுடைய கையில் வாழை இலையில் நான் என்னென்ன பொருள் வச்சுனோ அந்த இடத்துல நான் வச்சுருப்பேன். இவர் போன உடனே, இவர் அமிச்ச உடனே ஒரு 3 மந்திரம் சொல்லி நான் திருப்பி நான் இவருக்கு அனுப்புவேன். இதுதான் உண்மையான ஜலதீட்சை. ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இவர்கிட்ட இருந்து கர்மா விலகணும், என்கிட்ட இருந்து அவர் போய் சேரணும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி பண்ணாதான் ஜலதீட்சை ஒன்று. அப்படியே தலைமொழி வேணும். உக்காருங்க. இது ஒன்று. இதே போல் அஞ்சு விஷயமும் இருக்குது. அது நான் படிப்படியாக போடுறேன். ஆனால் பொங்கல் காய்த்த உடனே, பொங்கல் முடிஞ்ச உடனே வாரணாசி போகிற மாதிரி இருக்கும். நான் ஆமாம், நான் கன்ஃபார்ம் சொல்கிறேன், நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
உண்மைதான், முன்னே டிக்கெட் போட்டுனா காசு
இப்போ டிக்கெட் புக் பண்ணதான் ஐயா.
ஆமாம்
கம்மியாக கிடைக்கும்.
இப்போ டிக்கெட் புக் பண்ணதான் ஐயா.
ஆமாம். ட்ரெயினில் போகிற மாதிரி இருந்தால் ட்ரெயினில் போகிற மாதிரி இருக்கும், ஃப்ளைட்டு போகிற மாதிரி இருந்தால் ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கும்.
உண்மைதான், ட்ரெயின் ரொம்ப கஷ்டமாக
ஞாபகம் வச்சுங்க. ஃப்ளைட்னால் நான் உங்களுக்கு என்னென்ன தேவையோ சொல்லிடுறேன், அதை நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க.
டிக்கெட்டு நிறைய.
டிக்கெட் ரெடி பண்ணிடலாம், சரிங்களா? அப்படி இல்லையா, புனிதமான ஆறு, என்ன ஆறு? கங்கை ஆறில் தான் சார்.
காசியே போயிடலாம் ஐயா.
கங்கை ஆறில் தான் எந்த ஒரு சந்தேகமும் வராது. நம்ம இதுமாரி பண்ணலாம். எங்கே போனாலும் சரி கேட்பாங்க தானே, ஞாபகம் வச்சுங்க. அதனால் காசில் பண்ணுறது தான் மிகவும் நல்லது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அமௌண்ட்டுங்க
அமௌண்ட்டு என்னான்னு சொல்லிட்டு தெரியல, நம்ம ஃப்ளைட்லாம் போக போகிறோம் எல்லாரும், ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பார்த்து
25 ரூபா ரெடி பண்ணி.
8000 ரூபா 9000 ரூபா வருது டிக்கெட்டு.
இப்போ வந்து நான் சொன்ன ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? தெளிவாக கேட்டுக்குங்க. ஆ, மந்திரம் எழுதிட்டீங்களா? ரைட், சந்தோஷம்.
ஐயா மந்திரம் நீங்களே எழுதி போடுங்க. ஒவ்வொரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது, அதை மட்டும் நீங்கள் எழுதி போட்டுடுங்கய்யா.
பெரிய மிஸ்டேக் வருதுங்களா? சரி, ரைட்டு. நான் எழுதி பண்ணுமா? நாசமாக போச்சு. ஐயோ.
அது ஏன்னா படிக்கும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் அது.
ஐயா மந்திரம் இன்னொரு வாட்டி சொல்லுங்க.